தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முன்னாள் பிரதமரும் ஜேடிஎஸ் கட்சியின் தேசிய தலைவருமான தேவகவுடா பேரன் பிரஜ்வல் ரேவண்ணாவின் செக்ஸ் வீடியோ விவகாரம் கர்நாடகாவில் புயலை கிளப்பியது. அவர் பல பெண்களை கட்டாயப்படுத்தி பாலியல் தொல்லை கொடுத்தார். எல்லாவற்றையும் வீடியோ எடுத்து மிரட்டி மீண்டும் பல முறை தொல்லை கொடுத்தார் என்று பகிரங்க குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த வகையில் அவர் சம்பந்தப்பட்ட இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவ் இருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல் பரவியது. பிரஜ்வல் வீட்டு வேலைக்கார பெண் கொடுத்த புகாரின் பேரில் அவர் மீதும் அவரது தந்தை ரேவண்ணா மீதும் கர்நாடகா லோக்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பாலியல் தொல்லை கொடுப்பது, மிரட்டுவது உள்ளிட்ட நான்கு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருந்தனர். பின்னர் இந்த விவகாரத்தை விசாரிக்க எஸ்ஐடி எனப்படும் சிறப்பு புலனாய்வு குழுவை கர்நாடக அரசு அமைத்தது. விசாரணை வேகமெடுத்தது. புதிய வழக்கை எஸ்ஐடி பதிவு செய்தது. எஃப்ஐஆரை மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தாக்கல் செய்தது. அதில் பிரஜ்வல் மீது கற்பழிப்பு வழக்கு பதிவு செய்தது தெரியவந்தது.